அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மூன்று திங்கட்கிழமை, அற்புதமான நாள். ஆவணி அவிட்டம் மற்றும் ஆவணி பௌர்ணமி நன்னாள். ஒரு அற்புதமான எளிய வழிபாடு உங்களுக்காக சொல்லப் போகின்றேன். இந்த வழிபாட்டை வீட்டில் செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் காயத்ரி தேவியின் பரிபூர்ணமான அருளும், சூரிய பகவானின் பரிபூர்ணமான அருளும், அனைத்து தெய்வ தேவதைகளின் பரிபூர்ணமான அருளும் கிடைக்கப்பெற்று உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். மிக எளிமையான வழிபாடு. வழிபாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் சதுர்த்தி அன்று நமது அறக்கட்டளையின் சார்பாக ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை என்ற ஒரு உபாசனை விநாயகர் சதுர்த்தி அன்று வழங்கப்பட உள்ளது. வாட்ஸ்அப் மூலமாக பதினோரு பாடங்களாக அன்று நடத்தப்படும் இந்த வகுப்பு உங்களுக்கு கடன் தொல்லைகளை தீர்க்கவும், பணம் தொடர்பான நெருக்கடிகளை போக்கவும் அருளை தரும் ஸ்ரீ தோரண கணபதியின் அற்புதமான அருளை பெற்றுத்தரும் வகுப்புகள். இந்த வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கலாம். பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விருப்பம் உள்ளவர்கள் யாருக்கு பணப்பிரச்சனை அதிகமாக இருக்கோ இந்த வகுப்பில் கலந்து கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு மேலே இரவு ஒன்பது முப்பது மணிக்குள்ளே நான் சொல்கிற இந்த எளிமையான வழிபாட்டை செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூக்கள் போட்டு அலங்காரம் செய்து கொண்டு அன்னவரம் அப்படின்னு ஒரு பிரசாதம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம சேனலில் கூட ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அன்னவரம்னு சொல்லுவாங்க, அன்னாவர பிரசாதம்னு சொல்லுவாங்க. இந்த அன்னாவர பிரசாதம் தயார் செய்து உங்கள் வீட்டில் வைக்கணும். கோதுமை மாவை கொண்டு இந்த பிரசாதம் தயார் பண்ணணும். இது தயார் பண்ணுறது உங்களுக்கு சிரமமாக இருக்குது, தயார் பண்ண முடியல அப்படின்னா கோதுமையால் வேறு எந்த உணவுகள் வேணால் நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணி அதை சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைத்து நான் சொல்கிற ஒரு அற்புதமான மந்திரத்தை பதினோரு முறை சொல்லணும். ஓம் பூர் புவஸ்வ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத் என்ற இந்த அற்புதமான காயத்ரி மந்திரத்தை பதினோரு முறை சொல்ல வேண்டும். கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நின்று. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரம் தரப்பட்டுள்ளது. இந்த காயத்ரி மந்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இன்றைய நாளில் ஆவணி அவிட்டம் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நான் சொன்ன நன்மைகள் அத்துணையும் நடக்கும். இன்று ஆவணி அவிட்டம் என்பதால் புதிய முயற்சியில் எடுக்க நினைக்கிறவங்க இன்று எடுக்கலாம். நல்ல நாள் ஆவணி அவிட்டம். ஆவணி அவிட்டத்தில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும்.
புதிய முயற்சிகள், புதிய கல்விகள் கற்க ஏதாவது நினைக்கிறீங்க, கலைகள் கற்க தொடங்குறீங்க. இன்றைய நாள் மிக சிறந்த நாள். நான் சொல்கிற இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் குடும்பத்தில் நல்லது நடக்கும். எளிமையான வழிபாடு. இந்த வழிபாட்டை செய்து முடித்து தூப தீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுங்கள். அனைவரும் இந்த வழிபாடை செய்து இறையருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, நவராத்திரி இந்த வருடம் நவராத்திரிக்கு ஒவ்வொரு நாளும் வீட்டில் திருவிளக்கு பூஜை செய்ய நீங்கள் தயாரா? உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் வீட்டில் இருக்கும் விளக்கை வைத்து ஒன்பது நாட்கள் திருவிளக்கு பூஜை செய்ய தயாராக இருந்தால் என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த குழு பற்றிய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.